எல்லாருக்கும் வணக்கம். இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
சரி, அதாவது பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பொங்கல். அதுவும் இல்லாமல் என்ன ஒரு இதுனா தலை பொங்கல் வேற.
தல பொங்கல்.
அதாவது எங்களோட முதல் பொங்கல் ஃபெஸ்டிவல். அதாவது இதுதான் நாங்கள் முதல்ல ஒரு நல்ல திருநாளை வந்து நாங்கள் கொண்டாட போகிறோம். என்ன ஒரு வருத்தம்னா, எந்த ஃபேமிலி எங்கள் கூட யாருமே இல்லை. எங்கள் ஃபேமிலி யாரும் கூட இல்லை. வெளியே வச்சு இல்லை, நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே நாங்கள் வந்து எல்லாமே இது பண்ணி வீட்டுக்குள்ளேயே பொங்கல் வச்சு இது பண்ணலான்னு இருக்கோம். சரி, ஓகே. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் வேறு பொங்கல் காலையிலே வைப்பீங்களா இல்லை ஈவினிங் வைப்பீங்களான்னு தெரியல. சரி, எதாக இருந்தாலும் நல்லபடியாக நீங்கள் வந்து பொங்கல் கொண்டாடுங்க என்ன, சரிங்களா? சரி, நம்ம வீடியோ பாருங்க, நம்ம vlog-அ பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
பிடிக்கும். ஓகே.
சரி, ஓகே. வீடியோ பாருங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது எங்க வீட்டுக்குள்ளதான் நாங்க பொங்கல் வைக்க போறோம், எப்படி என்ன எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்கலாம். சரி, ஓகே தான்டா, எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்ல.
ஓகே. ஆமா.
சரி, எல்லாமே அதாவது எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. எல்லாம் நைட்டே எல்லா வேலையும் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து எல்லா வேலையும் முடிச்சு சரின்னு சொல்லிட்டு காலையில மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:30 கிட்ட ஆகுது. நாங்கள் இப்போ தான் எல்லாம் ரெடியாகி எல்லாம் வச்சு இப்போ நாங்கள் வந்து பொங்க வைக்கலான் இருக்கோம். சரி வாங்க வீடியோ பாருங்க. போமா? சூப்பர். வேறெல்லாம் எடுத்தாச்சாடா, வச்சாச்சாடா?
வச்சிட்டோமா.
சூப்பர். வேற இது நம்ம இது சாமிக்கு முன்னாடி ஏதோ வைக்க வேண்டியது இருக்கா என்ன?
இல்ல இல்ல, அவ்வளவுதான்.
அவ்வளோதானே? சூப்பர். எடுத்து வச்சிருடா.
சரி ஓகே, நீ வா.
சரிம்மா, சரி, வாரம் வாரம் போ போ. ஓகே, பானை சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்னன்னா, நாங்கள் வந்து வீட்டில் தான் வைக்க போகிறோம்.
எடுக்கல.
ஏன்னா வெளியே வைக்கணும்னு தான் ஆசை. சரி, என்ன பண்ண, நம்ம வந்து நான் எதிர்பார்த்தெல்லாம் நிறைய. சரி இருக்கட்டும், நம்ம கூட இப்போ யாருமே இல்லை, நானும் நல்லபடியாக வந்து சந்தோஷமாக நாங்கள் வந்து பொங்க வைக்க போகிறோம். என்னடா என்ன ஸ்டவ் ஆன் பண்ணிட்டியா?
ஆமா ஆமா. எட
பார்த்தீங்கன்னா சூப்பர். அதாவது பொங்க பானை ஜம்முன்னு இது பண்ணியாச்சு. சே,
நான் தான் டெக்கரேஷன் பண்ணேன்.
நீ தான் டெக்கரேஷன் பண்ண. என்ன பேர், உன் பேர் போட்டிருக்கோ?
என் பேர் தான் போட்டிருக்கு, பார்வதி.
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டில் வச்சு நம்ம வைக்க போகிறோம். என்னடா வந்து மாஸ்க் போட்டிருக்காலே ரொம்ப பில்டப் பண்ணாலும் நினைக்க வேண்டாம். அதாவது சீக்கிரமாகவே நம்ம வந்து ஃபேஸை காமிச்சு சீக்கிரமே காமிக்கிறோம். என்னடா?
ஆமா.
சரி, என்ன பண்ற?
டேய் அரிசி போட்டுட்டு இருக்கேன்டா.
என்ன அரிசி?
டேய் பச்சை அரிசியில வந்து சம்பா.
அதாவது நான் வந்து எங்க வீட்டில் எப்படி தெரியுமா, எங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில ஒரு 4 மணிக்கு அம்மா எழுந்திரிச்சிருவாங்க. அம்மா கூட இருந்து நான் ஹெல்ப் பண்ணிட்டு எல்லாமே ஒதுங்க வச்சுட்டு எல்லாமே நான் பண்ணுவேன்.
எல்லாரும் தான் ஹெல்ப் பண்ணுவாங்க, நீ மட்டும் உங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டே. எல்லாரும் தான் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
சில இடத்துலலாம் பாரு 10 மணிக்கு 11 மணிக்கு தான் எந்திரிப்பானுங்க. சில நம்ம பசங்கள்லாம் 11 மணிக்கு தான் எந்திரிப்பானுங்க. நான் எங்க அம்மா ஒத்தையில இது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து எந்திரிச்சு 4 மணிக்கு எந்திரிச்சு எங்க அம்மாவோட சேர்ந்து எல்லாம் ஒதுங்க வச்சுட்டு அப்பாவும் எந்திரிச்சிருவாங்களா. அப்புறம் 4 மணிக்கு எல்லாம் இது பண்ணிட்டு 6 5 மணிக்கு கரெக்டாக அடுப்பை இது பண்ண ஆரம்பிச்சு. அதாவது அடுப்புல வைக்க மாட்டோம், வீட்டிலே, அதாவது வெளியே போத்தி ஹால் இருக்கும்ல அந்த ஹால்லேயே வச்சு
எங்களுக்கு வந்து இப்போ வந்து வைக்க முடியாது. ரோடு வந்தா காரு போயிட்டே இருப்பாங்களா, அதனால வைக்க முடியாது.
ஏன்னா ரோடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கார் எல்லாம் ஒரு வண்டி கிண்டி தான் வருமா காலையில. அதாவது வந்து ரோட்ல வைக்க முடியாது.
இங்க எல்லாருமே வீட்டுக்குள்ளதான் வைக்காங்க, அதனாலதான் நாங்களும் இருக்கோம்.
எல்லாரும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல கோலம் போட்டுட்டு இருக்காங்க, யாரும் வைக்கல. அது எனக்கு தெரிஞ்சு நாங்க தான் காலையில விடிய காலையில நாங்க வைக்கலான்னு இருக்கோம், வைக்கிறோம். ஏன்னா எங்க வீட்லயும் அதை நான் அவள்கிட்ட சொன்னேன், நம்ம வந்து லேட்டா வைக்க வேண்டாம், ஆனால் நம்ம வீட்டுல எப்படி வைப்பாங்களோ அதே மாதிரி வந்து நம்ம வச்சிருவோம், அந்த டைமிங்கே கரெக்டாக கணக்கு பண்ணி நம்ம வச்சிரோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவளை வந்து நான் வைக்க சொன்னேன். காலையிலேயே ஒரு 4 மணிக்கே எழுந்திரிச்சிட்டோம். 5 மணிக்கு எழுந்திரிச்சு அது இது பண்ணிட்டு மணி இப்போ கிட்ட 5 மணி கிட்ட 5:30 ஆயிரணும் வைக்க ஆரம்பிச்சாச்சு. இது என்னம்மா?
இந்த தண்ணி தான் ஃபர்ஸ்ட் ஊத்தணும்.
சரி சரி, கரெக்டாக தெரியும்ல உனக்கு மெத்தட்லாம் என்னன்னு தெரியும்ல?
ஊத்தி கொதிச்ச உடனே அதுக்கப்புறம் நம்ம அரிசி. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வைக்கிறேன், சரியா? எனக்கு மெத்தெல்லாம் என்னன்னு தெரியல.
ஆமா, இப்ப டேட் இல்ல கடைசியில டேட் லிட்டில்
அப்புறம் என்ன வந்து தப்பா பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல எல்லாம் எதுவும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ்.
இல்ல டேட் லிட்டில் பிரின்ஸ் மாதிரி ஆயிடக்கூடாது. அம்மா பானைய.
டேய் ஒரு நிமிஷம் இருடா, நான் தேங்காய் எடுத்துக்கிறேன்.
தேங்காவா?
ஆமா, தேங்காய் உடைக்க தெரியுங்களா?
தேங்காவா? அது 2 தட்டு தட்டுனா உடஞ்சிராது. 2 தட்டு தட்டுனா உடஞ்சிராது.
டேய் எனக்கு உடைக்க தெரியாது, அதானே கேட்கேன்.
என் மண்டையை உடைக்க தெரியுமா?
உன் மண்டையை தான் ஈஸியா உடைச்சிடறாம.
அதெல்லாம் உனக்கு ஈஸியா உடைச்சிடலாம். ஆனா தேங்காய் உனக்கு உடைக்க முடியாது.
ஆமா,
சரி, அதை நான் தான் உடைக்கணும்.
நம்ம இந்த பானை தான் வைக்கணும்ல.
எது? இரு இரு.
இந்த பானை.
எந்த பானை? இரு, நம்ம எல்லாருக்கும் காமிக்கணும், ஃபேமிலிஸ்க்கும் காமிக்கணும். இது பெரிய பானை. இது எதுல என்ன வைப்ப இதுல?
இது வந்து வெண்பொங்கல், சக்கரை பொங்கல்.
சரி, இந்த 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 பானை வந்து
நம்ம சக்கரை பொங்கல் வைக்க.
ஓ சூப்பர் சூப்பர். சரி சரி, அடுப்பு பற்ற வைக்கிறியா? சரி ஓகே.
நிமிஷம் இருக்கியா?
பற்ற வை. இது வந்து இந்த இதுல வைமா?
அதுல வைக்கல, நான் பத்த வச்சுட்டு தான் தூக்கி வைப்பேன்.
ஆ சரி சரி.
தேங்காய் உடைக்க டக்குன்னு ரெடி ஆயிருந்தேன்.
ம் ம்
எப்பாடி மொத பத்ததுலயே பத்த வச்சுட்டேன். இல்லைன்னா அந்த கேஸ் எங்களுக்கு தெரியும், டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டே இருப்பேன். சில நேரம் எரியவே செய்யாது. சரி தேங்காய் உடைச்சு ஊத்துமா.
ம். இரு வாரேன்.
நம்மகிட்ட அருவாலாம் இல்லை, தேங்காய் திருவி தான் இருக்கு.
அருவாள் குடி சிதற அருவாளை வாங்கிடும்.
சரி ஓகே வா
சரி இரு. ஈஸியா உடைச்சிடலாம். இதெல்லாம் எப்படின்னு தெரியல, எப்படி வச்சு உடைப்போம்
சீக்கிரம்.
சீக்கிரமா. நான் அருவா இருந்துச்சுன்னா ரெண்டு அடியில் உடைக்கலாம். ஓகே, உடைச்சாச்சு. உடைச்சாச்சா? அடுத்து என்ன ஊத்துற? பார்த்து பார்த்து பார்த்து.
பால்.
அவ்வளோதானா? அது தண்ணி ஊற்றணுமா?
ஆமா சரி ஓகே. அதையும் பார்ப்பாங்க சிலவங்க, சுத்தி பொங்கி இப்படி கொட்டணும் சரியா?
ம் ம் சரி சரி. இப்போ குழவை விடுவியா?
எனக்கு குளம் விட, ஏன்னா நான் நல்லா விடுவேன்டா.
ஆ
எங்க வீட்டுல நான் எங்க அம்மாவுக்கு நான் தான் விடுவேன்.
ஆ ஆ ஆ.
இப்ப எனக்கு கொலை வரும், நான் விடுவேன். நீ விடுவியா?
ம். நான் பயங்கரமா விடுவேன்.
நீ நீ எப்படிட்டே விடுவ சொல்லு.
வாயிட்டு தான்
எப்படி விட்டு ஏ கொதிக்கிறதுக்குள்ள நம்ம இது பண்ணக்கூடாது.
இப்படிதானே? இப்ப பாரு நான் மாமா எப்படி விடுறேன்னு மட்டும் பாரு. சரி ஓகே, இது ஒரே அடியில ஸ்டார்ட் பண்ணிடுவியா?
ம்
ஏய் சூப்பர். சரி அடுத்த பானை வச்சாச்சு வெற்றிகரமாக.
ரெண்டு பானை வச்சிருக்கு. இது சக்கரை பொங்கலுக்குடா
ம்
சரியா?
ம் ம். இது மண்டவளம் தானே? மண்டவளமா? என்ன வெள்ளம்? என்ன வெள்ளம் வந்துடா அது? ஆ என்னது
அச்சு வெல்லம். வா முன்னக்கூட்டியே கொலை விடக்கூடாது.
அடிங்கயா? நான் இப்படிதான்.
சரி கொலை வீட்டுக்கு காமிக்கவாடா. நான் பண்றது கரெக்டா, நான் பண்றது கரெக்டா மாதிரி.
ஏய் இல்ல இல்ல, நான் விடுறேன், நானே விட்டு பாரு.
மாமா சக்கரை பொங்கல் தான், சக்கரை பொங்கல் தான்டா கொதிச்சிருக்கு.
சூப்பரா விட்டுனா
நீ அதுக்குள்ளே அதுக்கு நீ அரிசியே போடல.
அடியா? சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு. கொதிச்சிட்டோ.
ஆமா சக்கரை பொங்கல் தான் இருக்கு பச்சு. நீ வெண்பொங்கல் வந்து ஒண்ணு கொதிக்கல.
ம்.
நான் ஒரு வாட்டி கொலை பண்ணி நான் ஒரு வாட்டி பண்ணி
ஏய் இரு, நான் இந்த இல்ல. சரி, அப்ப ரெண்டு, அதாவது ரெண்டு பேத்துக்கு என்ன ஒண்ணுன்னா, கொலை விடுறது வந்து ஒரு நான் ஒண்ணு நீ ஒண்ணு. எனக்கு வந்து விடலாம் தெரியாது, சும்மா பண்ணி பார்ப்பேன்.
நான் விட்டு பார்க்கண்டா ஃபர்ஸ்ட்.
அடியா? சரி, உன்னோட பையனோட
ஆமா நானே விடுறேன். பொட்டை பிள்ளைகள் தான் கொலை ஓடுவாங்க தெரியுமா?
அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது, யாருனாலும்.
இவன் மேல விட தெரியாதுன்னு தான் சொன்னான்.
ஏய் எனக்கு நான் விடுவேன்டா. எங்க அம்மா இல்ல பாரு எவ்வளவு நான் விடுவேன்டா.
அப்ப விட வேண்டியதுதான். அப்போ பொங்கிச்சுல்ல விட வேண்டியது.
ஐயோ நான் விடுவேன். நீ கேமரா ஆஃப் பண்ணு, நான் விடுறேன்.
சரி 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 விடு, சும்மா விடு.
நீ கேமரா ஆஃப் பண்ண, நான் விடுறேன்.
சரி பரவாயில்ல, விடு, சும்மா விடு, சும்மா விடு, பரவாயில்ல, இப்படி விடு, சும்மா விடு.
நீ கேமரா ஆஃப் பண்ண, நீ சிரிக்க கூடாது.
சரி சிரிக்க மாட்டேன். சரி ம்.
நான் உன்னோட நான் நீ ஃபர்ஸ்ட் விடு.
சரி, நான் தான் விட்டேன், இப்ப நீ விடு சீக்கிரம். நம்ம
அவங்களுக்கு தெரியாதுல நீ விட்டது.
ஐ நான் இப்பதானே விட்டேன் அடியா. அடியா இரு இரு.
நான் ஏய் விளாட்டா இதுடா, கொதிச்சிடக்கூடாது.
ஆ விடு. ம் சோ நீ விட்டு காமி.
நல்லாதானடா விடுறேன். சிரிக்காத.
ஊழ விடுற கொலை விட சொன்னா.
ஏய்
இப்ப நான் விடுற மாதிரி பொங்கும் போது.
நானும் பேருக்கு விடுவேன்டா பட.
சரி, ரெண்டு பேரும் சேர்ந்தே விடுவோம்.
இருக்காது, டபுள் மீனிங் மாதிரி இருக்கு. எருமை மாடு.
ஆமா, அதாவது நம்ம கணக்குப்படி பார்த்தா அதாவது
நல்லா எனக்கு கொலை விடுறதெல்லாம் பெருசா தெரியல. எனக்கு வந்து சுத்தி வந்து இது பொங்கணும், பால் வந்து சுத்தி பொங்கணும், அதுவே எனக்கு போதும்.
ம் பாலா
இது வந்து இந்த பொங்குல்ல, ஏ அது வந்து அப்படிதான் சொல்லுவாங்க எங்க அம்மா.
டெய்லி காலையில காஃபி.
ஏ வா அமைதியா இருடா கொஞ்ச நேரம், சிரிப்பு காட்டாத, நானே டென்ஷன்ல இருக்கிறேன்.
சரி, அது கொதிக்கண்டா நல்லபடியா.
ஒழுங்கா
இந்த மாதிரி இது ஃபர்ஸ்ட் கொதிச்சுட்டு, இது கொதிக்கும் மாதிரி, இது கொதிக்கும் போது யாரு உள்ள விடும்?
இது வந்து நம்ம
நான் தான் உள்ள விடுவேன். சரி சரி, கொலை விடுவேன்.
நான் தான் விடுவேன். கரெக்டா விடுறது நல்லா தானே விடுறேன்.
ஆ சரி, கரெக்டா
கரெக்டா தானே விடுறேன்.
கரெக்டா விடுறாளான்னு சொல்லுங்க.
சரி ஓகே, கொதிக்க போகுது.
சரி, ரெண்டு பேர்ல யாரு குலவை கரெக்டா விடுறான்னு பாப்போனே.
ரெண்டுமே ஒரே சவுண்டா இருக்கு, எப்படி தெரியும் உங்களுக்கு?
அப்படியா? அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நானே ஃபர்ஸ்ட் விடுறேன், அப்புறம் ரெண்டாவது நீ விடு, ரெண்டாவது பொங்க சொல்ல நீ விடு.
ம் சரி சரி சரி. இனி பதட்டப்படாத, ஒண்ணுமே இல்லை.
சரி இருடா.
அதாவது ஒண்ணுமே இல்லை, பொங்கும். இது வேற ஒண்ணும் இல்லை. அதாவது ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்களா, அவ ரொம்ப நர்வஸா இருக்கா.
இல்ல அது வந்து எங்க அம்மா கூட வைக்க சொல்ல வந்து நாங்க லைட்டா வந்து ஒரு மாதிரி ஒன் சைடா பொங்குனா எங்க அம்மா வந்து அது வந்து என்னமோ சொல்லுவாங்க, என்னமோ சொல்லுவாங்களா, அதனாலதான் சுத்தி வந்து பொங்கணுமா. சரி பாக்கலாம் எப்படி பொங்க.
இவளாவது பக்கத்துல இருந்து வச்சிருக்கா. நான்லாம் அப்படியே உட்காந்து குத்த வச்சுதான் உட்காந்து பாத்துட்டு இருப்பேன்.
நானும் எங்க வீட்டுல வச்சதெல்லாம் கிடையாது. நானும் எங்க அம்மா கூட, நான் எங்க சொன்னேன் உங்ககிட்ட?
அப்ப சொன்னா வச்சது அப்படியா?
நான் ப்ராமிஸா எங்க வீட்டுல எல்லாம் நான் வச்சதே கிடையாது. நானும் எங்க அம்மா சொல்லுவாங்க,
அப்ப பொங்கலுக்கு என்னதான் செய்வ? கரும்பு மட்டும் தான் திம்பிய.
எங்க அம்மாவுக்கு காய் வெட்டி கொடுக்கறது, கரும்புலாம் எனக்கு பிடிக்காது.
வெஜிடபிள்ஸ் கட்டிங், அப்புறம் கடைக்கு போய் இந்த மாதிரி வேலைன்னா
அதான் பண்ணி கொடுப்பேன். கடைக்கு நானும் எங்க அம்மாவும் தான் ஒன்னா போவோம்.
கோலம் டிராயிங், கோலம் டிராயிங்ஸ்.
கோலம் கோலம் போடுவோம். 1 மணிக்கு கோலம் போட ஆரம்பிச்சுட்டு 3 மணிக்கு தான் முடிப்போம். கலர் பொடியெல்லாம் போட்டு எங்க அம்மா சூப்பரா கோலம் போடுவாங்க, செம்மையா போடுவாங்க.
ம் ம் ஏ நானும் போடுவேன்டா கோலம்லாம் சம்முன்னு. அப்படியே ஸ்டார் மாதிரிலாம் போடுவேன். இப்படி இப்படி ஒண்ணு, இப்படி ஒண்ணு, இப்படி ஒண்ணு போட்டு எல்லாம் அதுவும் கோலம் தானே. எனக்கு அது உனக்கு அது கோலம், எனக்கு இது கோலம். அதாவது பாத்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ பொங்கிரும் நினைக்கேன்.
பொங்கணுன்னே நம்ம அரிசி போட்டுடலாம். படி ஃபாலோ பண்றோம், ரூல்ஸ் படி ஃபாலோ பண்றோம்டா.
என்னது படி என்ன ஃபாலோ?
நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அதை கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் தான் அரிசி போடணும்.
சரி சரி.
சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாமே மொத்தமா போட்டு கொதிக்க விடுவாங்க.
ஓ சரி சரி. சாரி கலருக்கும் பூவுக்கும் மேட்சிங்காகவே போட்டிருக்க மாதிரி இருக்கு. நீ யதார்த்தமா அந்த பூ வாங்குனியா, இந்த சாரிக்குன்னு வாங்குனியா? ஆனா சாரி வந்து ஃபர்ஸ்ட் இது கிடையாது. இப்போ இந்த இது இதெல்லாம் ஐடியாவே.
வேற சாரி தான் கட்டியிருந்தேன். இவன் என்ன வேற மாதிரி சொல்லிட்டான், பிச்சைக்காரி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டான்.
உண்மையா தானே சொன்னேன்.
சாரி பிச்சைக்காரி மாதிரி இருக்குன்னு சொன்னோடனே எனக்கு கோவம் வந்துட்டு அதுக்கப்புறம் வேற சாரி கட்டியிருக்கேன்.
ம். அதாவது இல்ல இல்ல சிம்பிளா, அதாவது நம்ம வந்து ஒரு பட்டு வேஷ்டி பட்டு சட்டை இந்த மாதிரி கட்டினாதான் ஒரு ஒரு பாரம்பரியமா இருக்கும். சும்மா சிம்பிளா சேலை கட்டுறதுக்கு எதுக்கு நம்ம இது பண்ணணும்? அதான் இது பாருங்க, இது எவ்வளவு இருக்கு, நல்லா இருக்குல்ல, சூப்பரா இருக்குல்ல.
சரி அமைதியா இருடி.
என்னைக்குமே நான் சொன்னேன், என் ஜட்ஜ்மெண்ட் தான் கரெக்டா இருக்கும்.
அமைதியா இருடி.
என்னாச்சு என்னாச்சு இப்போ உனக்கு?
இல்ல நீயே கொலை விடுன்னு சொல்ற, கொதிக்கும் சரியா?
ஏன் என்ன கொதிக்க போகுதுன்னு நினைக்கேன்.
கொஞ்சம் மேல வந்திருக்கு. எனக்கு சிரிப்பா இருக்கு.
எதுக்கு இதுல சிரிப்பா இருக்கு?
ஏய் நான் ஃபர்ஸ்ட் டைம் வைக்கிறேன் மத்தியா.
நீ தான் இப்ப கொலை விட போற.
நான் கொலை விடலடா, நீ பண்ணு டக்குன்னு.
சரி, அப்ப நான் கொலை விடட்டுமா?
இரு இரு.
ம். சரி, அது கொதிச்சதுக்கு அப்புறம் தான் கொலை விடணும்டா.
இரு
அது கொதிக்கணும்டா, கொதிச்சு இத இரு இரு, அது கொதிக்கட்டும்.
டேய் விடுடா, இருடா, இரு இரு
ஐயோ இது வேற. நல்லா கொதிக்கட்டும், கொதிச்சு இது பண்ணட்டும்னே.
விடு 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 இரு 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 இரு, ஃபுல்லா சுந்துட்டும்.
இரு, இரு கொதிக்கட்டுமா?
சரி ஓகே.
கொலை விட சொன்னா கொலை விடு, கொலை விடு.
சரி சரி அரிசி போட்டுருமாடா.
பதட்டம்னே உனக்கு கேட்க. சரி போடு போடு. சூப்பர். கேஸ் ஆஃப் ஆயிட்டுமா பொங்குனதுல?
சரி ஓகே தான் ஆன் பண்ணிக்கலாம்.
இரு என்ன கட் பண்ணிக்கிறேன்.
திரும்பி ஒரு வாட்டி பொங்க, அரிசி போட்டிருக்கல, திரும்பி ஒரு வாட்டி பொங்கும் எடு என்ன.
சரி சரி சரி. பதட்டம்னா உனக்கு ஏன் இவ்வளவு பதற? பொங்கு, அது பொங்கி, அதாவது அது பதட்டம், அவ்வளவு பதட்டம் அவளுக்கு.
இல்லடா
அது அப்படியே பொங்கி வந்ததுக்கு அப்புறம் தானே கொலை விடுவாங்க. அது பொங்கும் போதேவா கொலை விடுவாங்க? ஐயோ, விடுடா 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 விடுடாட்டு விட்டா பதறா கிடந்துட்டு. சரி, ஆனா கரெக்டா நாங்க அவ எதிர்பார்த்த மாதிரி நான் எதிர்பார்த்த மாதிரி கரெக்டா அந்த லெவலுக்கு பொங்கி கரெக்டா அது ஆயிடுச்சு. சரி சரி எடுத்துக்கோ.
தண்ணி நிறைய இருக்குல்லடா, அப்படி எடுப்பாங்கடா, கொதிச்சோன்னு எடுப்பாங்க.
ம்
சரி ஓகே,
ம் சூப்பர். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பொங்கல் இது பண்ணியாச்சு. அது நல்லபடியாக பொங்கிருச்சு. இவளுக்கு ஒரே பதட்டம், ஏன்டா இப்படி பொங்கிட்டு.
நல்லபடியா பொங்கிட்டு.
ஆமாம், நான் இப்போ உனக்கு நல்லா நார்மல் ஆயிட்டியா?
ஆமா நல்லபடியா அடுப்புல வச்சா விறகடுப்புல வச்சா இதோட கொஞ்சம் நல்லா இருக்கும்.
பதறா கிடந்துட்டு ஐயோ உயிரே போற மாதிரி. இதுதான். ஆமாம்.
வெளியே வச்சு பண்றது சூப்பரா இருந்திருக்கும்.
ஆனால் நெக்ஸ்ட் பொங்கலுக்கு நம்ம வந்து விறகடுப்பில் வைக்கிறோம் என்ன? அப்போ வந்து நம்ம எல்லாரும் சந்தோஷமா ஃபேமிலியோட என்னம்மா கண்டிப்பாக சீக்கிரமே நல்லபடியாக எல்லாமே நல்லாவே நடக்கும்.
நான் வைக்கலாம்.
அது ஒன்றே ஒன்று வருத்தம் தான் எனக்கு, யாருமே நம்ம கூட. சரி அதான் நீங்கள் இருக்கீங்களே நம்மள செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக எல்லாருக்குமே இன்னொரு தடவை விஷ் பண்ணிக்கிறோம். ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும்.
ஹாப்பி பொங்கல்.
சரி, நீங்களும் சீக்கிரமாக பொங்க விட்டுருங்க. சரியா?
ம்.
சரி, நம்ம வந்து இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொதிச்சு இதாகி இதானதுக்கப்புறம் ரெடியானதுக்கப்புறம் சாமிக்கு படையல் வைக்கலாம். என்னடா?
ஆமா.
ஓகே.
சரி, ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வந்து சக்கரை பொங்கல் வச்சிருக்கேன்.
என்னடா
எப்படி இருக்குன்னே தெரியல. நான் சமையல் பக்கமே எங்க வீட்டுல இருந்துச்சுன்னா நான் போனதே கிடையாது.
என்ன சரி ரெடி ஆயிட்டா இல்லையா?
நான் எல்லாமே யூடியூப்ல பார்த்து பார்த்து பொங்கல் விடுறதே எப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஓ, நீ யூடியூப் பார்த்து பண்ண டீமா? அப்போ உனக்கு பொங்கல்லாம் வைக்க தெரியாதா? வைக்க தெரியும்னு நினைச்சு இவ்வளோ நேரம் நினைச்சு நானும் இது பற்றி வைக்க தெரியும்னு பார்த்து நானும் சரி ரைட்டு நல்லா வைப்பா அப்படின்னு.
ஓ,
ஆனால் சூப்பராக தான் வச்சிருக்கா, நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் வச்சிருக்கேன்.
சரி, எப்போ ரெடி ஆகும்?
ரொம்ப அதை ரெடி ஆயிரும்டா.
சாப்பிடணும் போலயே இருக்கு. நைட்டு டேஸ்ட் பண்ணுமா?
சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு?
இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் வந்து சாமிக்கு படையில வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் இது பண்ணணும். என்னடா? இறக்கிடலாமா அப்படி?
ஆமா,
சரி, அதாவது பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து அதாவது நல்லபடியாக பொங்கி இது பண்ணி நல்லா இதாயிருச்சு. அதாவது சாமிக்கு வைக்க போகிறோம். சாமிக்கு படையெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு வாங்க, அப்புறம் வாங்க போகலாம். சரி, ரெண்டு தான் இடம் இறக்கிறோமா? சரி சரி, ஓகே. இறக்கியாச்சுல?
சக்கரை பொங்கல்.
வெயிட்டாக இருக்கா?
ஆமா, இந்த பானை ரொம்ப வெயிட்டு.
சரி, ஓகே. வா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதாவது நல்லபடியாக வந்து பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணியாச்சு. நீங்களும் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்கள், சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலிஸோட. என்ன ஒன்று வருத்தம் எங்களுக்கு. சரி பார்க்கலாம், இன்னும் சீக்கிரமாகவே நாங்கள் வந்து நாங்கள்லாம் ஃபேமிலியாக சீக்கிரமாகவே செலிப்ரேட் பண்ணுவோம். என்னடா ஓகேவா?
ஆமா, கண்டிப்பா.
சரி, எல்லாருக்கும் மறுபடியும் சொல்லிக்கிறோம், ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
சரிங்களா? நல்லபடியாக சந்தோஷமாக எல்லா ஃபேமிலியோட எல்லோரும் ஒன்றா சேர்ந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணுங்கள்.
ம்.
ஓகேவா? நான் அதே மாதிரி எப்போவும் தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் vlogல சீக்கிரமாகவே பார்க்கலாம். என்னடா அம்மா?
ம்.
சரி, love you, bye.
Okay, bye.
<laughs> சரி.